வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். சுயசார்பு இந்தியா என்ற நிலையை அடைய உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு மக்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். பேச்சு சுதந்திரம் ஜனநாயகத்தின் வலிமை என்றும் இந்த சுதந்திரத்தை கண்ணியமான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்றும் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நகர்ப்புறங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவுத் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். மாநிலத்தில் மின் கட்டண உயர்வால் சிறு தொழில்கள் வளர்ச்சி சரிவடைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் மகளிர் ஜூனியர் இருபத்தைந்து மீட்டர் குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். சுயசார்பு இந்தியா என்ற நிலையை அடைய உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு மக்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர், உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பொருட்களின் தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நாடு தற்சார்பு என்ற நிலையை நோக்கி வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக திகழும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், சிறு தொழில் முனைவோர் ஆகியோரின் நலனுக்கு அரசு முக்கியத்துவம் அளிப்பதாக அவர் கூறினார். எந்த சூழலிலும் அவர்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். சமூகத்தின் அனைத்து பிரிவினரின் கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்வதற்கு அரசு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நகர்ப்புறங்களில் வசிக்கும் ஏழைகளின் வாழ்வாதாரத்தை எளிதாக்குவதற்கு அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். பேச்சு சுதந்திரம் ஜனநாயகத்தின் வலிமை என்றும் இந்த சுதந்திரத்தை கண்ணியமான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்றும் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். தில்லி சட்டப்பேரவையில் நடைபெற்ற அகில இந்திய சட்டப்பேரவைத் தலைவர்கள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், நாடாளுமன்றத்தில் கண்ணியக்குறைவாக நடந்து கொள்வது கவலை அளிப்பதாகவும் கட்சி உறுப்பினர்கள் அவைக்குள் உரிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அவையை அதிக வெளிப்படைத் தன்மையுடனும் பொறுப்புடனும் நடத்த வேண்டும் என்று சட்டப்பேரவைத் தலைவர்களை திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டார். மாநிலத்தில் கடந்த மாதம் பத்தாம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதி மதிப்பெண் மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீடு கோரி விண்ணப்பித்தவர்களில் மதிப்பெண் மாற்றம் உள்ள தேர்வர்களது பதிவெண்களின் பட்டியல் இன்று பிற்பகல் வெளியிடப்படவுள்ளது. இதுகுறித்து அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் மதிப்பெண்களை அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பெண் மாற்றம் உள்ள தேர்வர்கள் இன்று பிற்பகல் முதல் இணையதளத்தில் தங்களது விவரங்களை பதிவு செய்து தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மாணவிகளின் கல்வி முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு தாம் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்காக தேசிய நல்லாசிரியர் விருது தமக்கு கிடைத்துள்ளதாக திருப்பூர் அரசுப் பள்ளி ஆசிரியர் திருமதி விஜயலட்சுமி கூறியுள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசியபோது அவர் இதனை தெரிவித்தார்.
புவியியல் ஆசிரியராக ஒன்பது பத்து வகுப்புகளுக்கு சமூக அறிவியல் பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிறேன். நான் இருபத்தி ஏழு வருடங்களாக உழைத்த உழைப்பிற்கு கிடைத்த பரிசாக இந்த தேசிய நல்லாசிரியர் விருதை நினைக்கிறேன். நான் கடந்த இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து இதே பள்ளியில பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்டு வந்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றிதான் இந்த விருது. எனக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்று கூட சொல்லலாம். இந்த விருதுக்கு சொந்தக்காரங்களான என்னுடைய பள்ளி மாணவ செல்வங்களும் ஆசிரியர் பெருமக்களும் எனக்கு மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்ததும் இதுக்கு ஒரு காரணம் என்று சொல்லலாம். அதைவிட என்னுடைய குடும்பத்துல என்னுடைய குழந்தைகள், கணவர், என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு மிகுந்த சப்போர்ட்டா இருந்தாங்க. சமூக சேவை செய்யும் போது சரி, என்னை உத்வேகத்தோட இருக்க செய்தது இந்த விருது. எனக்கு கிடைத்த விருது இல்ல, என்னுடைய பள்ளி குழந்தைகளுக்கு கிடைத்த விருதாக கருதுகிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் நகர்ப்புறங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவுத் திட்டம் இன்று முதல் அமல்படுத்தப்படுகிறது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் இன்று காலை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இத்திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் இந்த ஐந்தாவது கட்டம் மாநிலத்தில் உள்ள இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தொன்பது பள்ளிகளில் தொடங்கப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் மூன்று லட்சத்து ஆறாயிரம் மாணவர்கள் பயனடைவார்கள் என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க பஞ்சாப் முதலமைச்சர் திரு பகவந்த் மான் நேற்று சென்னை வந்தடைந்தார். மாநிலத்தில் மின்கட்டண உயர்வால் சிறு தொழில்கள் வளர்ச்சி சரிவடைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி மேற்கு சட்டப்பேரவைத் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தமிழகத்தில் மின்கட்டணம் அறுபத்தேழு சதவீதம் உயர்ந்துள்ளதாகவும் விலைவாசி அதிகரித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். பாரம்பரிய தொழிலான கைத்தறி தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று பிஜேபி தேசிய மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவையில் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற தேசிய கைத்தறி தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், கைத்தறியை பிரபலப்படுத்துவதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி முன்னுரிமை அளிப்பதாகவும் இத்துறைக்கு அவர் சிறந்த தூதுவராக திகழ்வதாகவும் குறிப்பிட்டார்.
நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக சிறுத்தை ஒன்று உலவி வருகிறது. சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் இரவு நேரங்களில் வெளியே நடமாட வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக கரடி, சிறுத்தை ஆகிய வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களாக உதகை பிங்கர் போஸ்ட் பழைய தபால் நிலையம் அருகே குடியிருப்பு பகுதிகளில் வளர்ப்பு நாய் மற்றும் பூனையை வேட்டையாட சிறுத்தை ஒன்று இரவு நேரங்களில் சுற்றித் திரிந்துள்ளது. சிசிடிவி கேமராவில் சிறுத்தை நடமாட்டத்தை கண்டு அதிர்ச்சியடைந்த குடியிருப்பு வாசிகள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். அப்பகுதிக்கு வந்த வனத்துறையினர் கடந்த இரண்டு நாட்களாக ஆய்வு மேற்கொண்டு சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு அதிநவீன தெர்மல் ட்ரோன் கேமரா மூலம் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்தனர். மேலும் பொதுமக்கள் இரவு நேரங்களில் வெளியில் நடமாட வேண்டாம் எனவும் சிறுத்தை தென்பட்டால் தகவல் அளிக்குமாறும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விட வேண்டும் என அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். தெற்கு காசா பகுதியில் மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் ஐந்து பத்திரிகையாளர்கள் உட்பட இருபது பேர் கொல்லப்பட்டனர். நாட்டில் விவசாயிகளின் நலன் கருதி அமெரிக்காவிலிருந்து வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்ய மத்திய அரசு மறுத்துவிட்டதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். பீகாரில் வாக்காளர் சிறப்பு திருத்த நடவடிக்கையில் இதுவரை தொன்னூற்றொன்பது புள்ளி ஒன்று ஒன்று சதவீத வாக்காளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருபத்தேழு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அடிக்கல் நாட்டினார். தமிழகத்தில் செல்லப்பிராணிகளை விற்பனை செய்வோர் அடுத்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் தமிழ்நாடு விலங்குகள் நலவாரியத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை திண்டுக்கல் மாநகராட்சியில் நடைபெற்றதாக கூறப்படும் ஊழல் தொடர்பாக அப்போதைய ஆணையாளர் உட்பட ஐந்து அதிகாரிகள் மற்றும் தனியார் நிறுவன உரிமையாளர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தைக்காலில் அறுந்து விழுந்து கிடந்த மின்கம்பியை மிதித்த ஐந்து பசுமாடுகள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தன. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தென்காசி மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் காவல்துறையின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் செயல்படும் அனைத்து மனநல காப்பகங்களும் ஒரு மாத காலத்திற்குள் மாநில மனநல ஆணையத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று ஆட்சியர் திரு பிரதாப் அறிவுறுத்தியுள்ளார். மாநிலத்தில் வாகன கழிவு நிலையங்கள் அமைக்க விரும்புவோர் சென்னை கிண்டியில் உள்ள போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் மகளிர் ஜூனியர் இருபத்தைந்து மீட்டர் குழு பிரிவில் இந்தியாவின் பாயல் தேஜஸ்வினி, ரியா ஷிரிஷ் தாட்டே குழு வெள்ளிப் பதக்கம் வென்றது. கஜகஸ்தானின் ஷிம்கென்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா இதுவரை இருபத்தெட்டு தங்கம், பத்து வெள்ளி, பன்னிரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. கோலாலம்பூரில் நடைபெற்ற இருபத்து மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான நட்புணர்வு கால்பந்து போட்டியில் ஈராக் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியாவை வென்றது. உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் ஹெச் எஸ் பிரணாய் இன்று பின்லாந்தின் ஜோக்கிங் ஓல்டார்ஃபை எதிர்கொள்கிறார். பாரிஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் பி வி சிந்து பல்கேரியாவின் கல்யோயானா நல்பான்டோவாவை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுயசார்பு இந்தியா என்ற நிலையை அடைய உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு மக்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். பேச்சு சுதந்திரம் ஜனநாயகத்தின் வலிமை என்றும் இந்த சுதந்திரத்தை கண்ணியமான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்றும் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நகர்ப்புறங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவுத் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். மாநிலத்தில் மின்கட்டண உயர்வால் சிறு தொழில்கள் வளர்ச்சி சரிவடைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியின் மகளிர் ஜூனியர் இருபத்தைந்து மீட்டர் குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.